அடுத்தது என்ன பண்றான்டா, சில தளபாடங்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் என்று சில பொருட்களை வந்து விற்கக்கூடிய சில நிறுவனங்களை பாக்குறீங்க. ஃப்ரிட்ஜை விற்பான், டிவி விற்பான், அதே மாதிரி கட்டில் விற்பான், குசினிக்கு தேவையான கிச்சன் ஐட்டம் விற்பான். இதை வித்துட்டு இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல நீங்க என்ன செய்யுங்க, இவற்றை நீங்கள் கொள்வனவு செய்யலாம் என்று சொல்லுவான். இன்ஸ்டால்மெண்ட் உடனே எங்க ஆக்கள் உடனே காசு கொடுக்கறது இல்லை தானே, மெல்ல மெல்ல கொடுக்கறது தானே, நாங்க போயிட்டு அதை எடுத்துக்கொள்வோம் என்று இன்ஸ்டால்மெண்ட்க்கு கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களை என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. அதுல என்ன பண்றான்னு தெரியுமா, நீங்க உடனே அந்த பொருளை வாங்கினா ஒரு விலை, நீங்க லேட்டாகி வாங்கினீங்கன்னு சொன்னா இன்னொரு விலைன்னு ஆக்குறான். உடனே வாங்கினா 50,000 ரூபாய்க்கு வாஷிங் மெஷின் எடுத்து போங்க, 6 மாசத்துல நீங்க வாங்குறதா இருந்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 58,000 ரூபா அல்லது ஒரு 60,000 ரூபா கோஸ்ட் ஆகும். ஏன்டா நீங்க வந்து லேட்டா தர்றதுனால எங்களுக்கு சில சார்ஜஸ் வந்து நாங்க ஆட் பண்ணிக்குது. வட்டி ஆட் பண்றோம்னு சொல்ல மாட்டாங்க. வட்டி ஆட் பண்றேன்னு சொன்னா முஸ்லீம்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. அதனால சில எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நாங்க சேர்க்க வேண்டியதுன்னு சொல்லி இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு தவணை முறையில நாங்கள் அதை கொள்வனவு செய்கின்ற நேரத்தில் அதுக்கு வேறொரு விலையை வைக்கிறான். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த சமுதாயத்துல. கைப்பட நாங்க எடுக்கிற நேரத்துல ஒரு விலையும், கேஷுக்கு ஒரு விலையும், நாங்க கடன் முறையில ஏதாவது ஒன்று எடுக்கிறதா இருந்தா செக்குக்கு அல்லது கடனுக்கு இன்னொரு விலையும் என்ற ஒரு முறை இந்த சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக உலா வருகிறது. இந்த இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ் முற்றிலும் வட்டி தான். அது கடனுக்கு எடுத்தா ஏன் நீங்க பொறுமதியை கூட்டினீங்க? காசுக்கு எடுத்தா ஒரு விலைண்டா, கடனுக்கு எடுத்தா ஏன் இன்னொரு விலை கூடிச்சு? அந்த பொருளோட விலை தான் கூடிச்சேன்னு சொன்னால் பொருளோட விலை வந்து காசு கொடுத்து எடுக்கிற நேரமும் கூடி இருக்கணுமா இல்லையா? அப்ப அது பொருளோட விலையா? பொருளுடைய பொறுமதி கிடையாது. நீங்க லேட்டாகி கட்ட போறீங்க, லேட்டாகி தான் பேமெண்ட் பண்ணுவீங்க என்ற நிலை இருப்பதனால உங்க காசு நீங்க எங்களுக்கு தர்றதுக்கு தாமதம் ஒன்று நீங்கள் ஏற்படுத்துறதுனால அதுக்காக நான் விலையை உயர்த்துறேன் என்று உயர்த்துறான். இது தெளிவான வட்டி. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கைப்பட நீங்க வியாபாரம் செஞ்சீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு ஹலால். நீங்கள் தவணை முறையில் வியாபாரம் செய்வீர்கள் என்றால் லேட்டாகி கட்டணும் என்ற நேரத்துல நீங்க சரிக்கு சமமான பொருளை கூட லேட்டாகி எடுத்தாலும் வட்டி ஆகிரும் என்றாங்க. ஏன்? லேட்டா நீங்க எடுக்கிற நேரத்துல விலையில வித்தியாசம் வரலாம், அந்த விலை வந்து வித்தியாசப்படலாம். இன்றைக்கு இருக்கிற விலை நாளைக்கு இருக்காது, ஒரு மாசத்துக்கு பிறகு இருக்காது, ஒரு வருஷத்துக்கு பிறகு இருக்காது. அதனால் நீங்க விலையை வந்து காலத்து காரணம் காட்டி விலையை உயர்த்தினீங்கன்னு சொன்னா வட்டி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெபினேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ப இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்ல எந்த பொருளை நாங்கள் வாங்கினாலும் அது ஹராம் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுல கவனமா இருக்கணும்.